கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 55:22 சொல்லுது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோது தள்ளாட ஒட்டார் என்று. என் அன்பு மக்கள், இந்த அருமையான காலை வேளையில் உங்களுடைய எல்லா பாரத்தையும் ஆண்டவர் மேல், இயேசுவின் மேல் வைத்து விடுங்கள், அவரிடத்தில் கொடுத்து விடுங்கள். 1 பேதுரு 5:7 சொல்லுது, அவர் உங்களை விசாரிக்கிறான், அப்படியால் உங்களுடைய கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி. எவ்வளோ அற்புதமான வார்த்தை. அவர் நம்மை விசாரிக்கிறார். மகனே, மகளே, எப்படிப்பா இருக்க, எப்படிப்பா இருக்க, என்னப்பா தேவை? அவர் நம்மை விசாரிக்கிறார். சங்கீதம் 37:5 சொல்லுது, உன் வழிகளை கர்த்தர் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையார், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நமக்கு என்ன காரியம் வாய்க்கணும்? பிள்ளைக்கு திருமணம் ஆகணுமா? ஓ ஹல்லேலூயா. பிள்ளை குழந்தை பாக்கி வேணுமா? ஓ நம்முடைய குடும்பத்தில் கஷ்டம் இருக்கா? ஓ எதிராளி வருகிறானா? என்ன பாரம் இருக்குது? எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்தில் வைத்து விடுங்க. அவர் உங்களை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோது தள்ளாட மாட்டார். கர்த்தர் தாம் இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.